இந்த மதம் தேவையில்லை என்பது எனது கருத்து. முழுமையாக இந்த மதங்களை விட்டு ஒழித்து விட வேண்டும். இந்த மதம் மனிதனை ஒழிக்கும் முன்பு இதை ஒழித்து விட வேண்டும். இந்த மதம் நமக்கு தேவையில்லை. இது வந்து கற்காலங்களிலிருந்து ஒரு நல்ல நிலைக்காக நம்ம மேன்மேட்ட மனிதர்களால் நமக்கு உருவாக்கி கொடுக்கப்பட்டது. இன்று இந்த மதம் மறுபரிசீலனைக்கு உகந்தது. ஆகவே இந்த மதம் தேவையில்லை. இந்த மதம் இல்லாமல் மனிதனால் வாழ முடியும். இந்த ஊரில் இருக்கிற ஒரு முஸ்லீம் அமெரிக்காவுக்கு போய் அவன் தன் அடையாளங்களை முழுமையாக இழந்துவிட்டு ஒரு தெருவில் நடந்து போகும்போது இவன் முஸ்லீம் என்று உன்னால் கண்டுபிடித்து விட முடியுமா? நிர்வாணப்பட்ட உடல்களில் ஒரு இந்து என்றும் ஒரு முஸ்லீம் என்றும் ஒரு பௌத்தன் என்றும் அது கண்டுபிடிக்கப்பட முடியுமா? இறைவன் ஏதாவது ஒரு அடையாளத்துடன் தானே படைக்கணும். முஸ்லீம் என்றாலோ இந்து என்றாலோ அப்படி அவன் படைக்கலையே. எல்லாருக்கும் பசி, எல்லாருக்கும் தூக்கம், எல்லாருக்கும் தாகம் என்று பொதுவாக தானே படைச்சு. உண்ணும் உணவிலும் உடுக்கும் உடையிலும் தான் நீ அடையாளத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறாயே தவிர உன் உள்ளத்தில் இருக்கிற நிர்வாண அடையாளத்தை யாரும் மாற்றவே முடியல. இறைவன் நிர்வாணம் தானே படைச்சிருக்கான். ஒரு மனிதன் கறி திங்கிறான், அவன் இஷ்டம் தின்னுட்டு போறான். இல்லைங்க நான் அதெல்லாம் சாப்பிடல, நான் வந்து பூர்வ சைவம், அவன் தின்னுட்டு போ, அது அவன் இஷ்டம். ஒருத்தன் நான் குடிக்கிறது இல்லை, நான் ரொம்ப நேர்மையானவன், நான் தண்ணியே போட மாட்டேன். சாராயம் குடிக்கிறது அப்படிங்கிறது நேர்மையற்ற செயலா? சாராயம் குடிக்கிறது அவனுடைய இஷ்டம். ஆனா அந்த சாராயத்தை குடிச்சிட்டு போய் இன்னொருத்தனை அடிக்கிறது தான் ஒழுக்கமின்மை. ஏனென்றால் அது இன்னொருத்தனை பாதிக்கும் போது அது ஒழுக்கமின்மையாக மாறுகிறது. அவன் தன் தனிப்பட்ட விஷயங்களை அவன் சாராயம் குடிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு வயிற்று வலிச்சு அவனுக்கு தான் வயிற்று வலிக்க போகுது, அது என்ன பாதிக்க போறது இல்லை. இப்படிதான் இந்த ஒழுக்கமும் நேர்மையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் சுதந்திரம்.